ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் செய்து மகிழ்வோம் பாடம் இரண்டோட ஒர்க் ஷீட் செகண்ட் பேஜ் தான் பார்க்குறோம். Page number seven. இந்த ஒர்க் ஷீட் உங்களுக்கு வேணும்னா மேம்க்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அமுச்சு விட்றேன். எழுத்துக்களை முறைப்படுத்தி எழுதுக. இங்கே பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் மாறி மாறி இருக்குது. இதை நீங்கள் வந்து சரியான முறையில் எழுதணும். இவ பாருங்கள், யா நீ நை இர், யா நீ நை இர், நீர் யானை. இதோட சரியான வார்த்தை என்னது? நீ இர் யா நை, நீர் யானை. டூ டைம்ஸ் எழுதி பாருங்க. பருந்து. எப்படி மேம் உங்களுக்கு ஒண்டி தெரியுது? நீங்கள் தெரியும், நீங்கள் ஈஸியாக எழுதிடுறீங்க, எங்களுக்கு தெரிய மாட்டேங்குதேன்னு நினைப்பீங்க. எந்த ஒரு வார்த்தையும் நம்ம அதிகமாக பயன்படுத்தும் பொழுது அது மிரர் இமேஜில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி முறை மாறி இருந்தாலும் சரி, உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ பாருங்கள், பருந்து. அப்போ நீங்கள் நல்லா எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். பருந்து. இனிப்பு. ஈ நீ இப்பு, இனிப்பு. அதுக்கப்புறம் ஆ இன் நாசி, அன்னாசி. ஆ இன் நா சி, அன்னாசி. பந்து. பா இன் து, பந்து. அதுக்கப்புறம் இது என்னது? தூ கா இத்து, கழுத்து. ஓகேவா? கா ழு இத்து, கழுத்து. அதுக்கப்புறம் இங்கே விலங்கு. வி லா இங் கு, விலங்குன்னா அனிமல். ஓகேவா? விலங்கு. அதுக்கப்புறம் குருவி. கு ரு வி, குருவி. பள்ளி. ப இல் லி, பள்ளி. அப்புறம் குழந்தை. கு ழா இன் தை, குழந்தை. தாமரை. தா மா ரை, தாமரை. அடுத்து பலூன். பா லூ இன், பலூன். அப்புறம் மகிழ், மகிழ். மா கி இழ், மகிழ். சிங்கம். சி இங் க இம், சிங்கம். இதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி எழுதி பார்க்காதீங்க, ரெண்டு வாட்டி எழுதி பாருங்கள். இன்னுமே இடம் இருந்தால் த்ரீ டைம்ஸ் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக இதை வந்து எழுதி பார்க்கலாம். நீங்கள் எழுதி எழுதி பார்த்தா தான் தமிழ் வந்து ரொம்பவே உங்களுக்கு பழக்கமுடையதாக மாறும். ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் வீக் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.